Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குருவானவர் ஆல்ரெடி குரு வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்துக்கு மாறி மே ஒன்றுலேருந்து பதிமூணு மாதங்கள் மூன்றாம் இடத்துல இருப்பார். அப்படின்னும்போது என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி ஆகியவர் வந்து உங்கள் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறார். அதாவது உங்கள் ராசி அதிபதியும் குரு தான், மீன ராசிக்கு பத்தாம் அதிபதியும் குரு தான். ஸோ அவர் வந்து மூன்றாம் இடத்துல போய் மறையிறது நன்மையா தீமையா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பெரிய நன்மைகளும் கிடையாது, பெரிய தீமைகளும் கிடையாது. ஏன்னா உபயராசி, நீங்கள் வந்து மீன் மீனம் வந்து உபயராசி அப்படின்னும்போது அவர் வந்து உபய உபயத்துக்கு எப்பவுமே மீ குரு வந்து மறைஞ்சாதான் நல்லது. குருவும் புதனும் உபய உபயராசிகளுக்கு மறைந்தால்தான் நல்லதுன்ற விதிப்படி, ஏன்னா கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும்போது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மறையும் போது நிச்சயமாக அவர் வந்து நல்லது தான் பண்ண ட்ரை பண்ணுவார். என்னதான் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு விரய சனி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் கடன் வாங்கியாவது பணம் வச்சுருப்பீங்க கையில். ஏதோ ஒரு விதத்தில் பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். விரய சனியில் யார் பணமோ இல்லை உங்களுக்கு உங்களுக்கு வரும். இல்லைன்னா கடன் வாங்கி பேங்க்கில் கடன் வாங்கியாவது பணம் வச்சுருப்பீங்க. அதை வந்து நல்லபடியாக செலவு பண்ணுறது தான் இங்கே இருக்கிறதுலே பெரிய சூட்சமான ஒரு விஷயம். ஏன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜென்மசனி வருது அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் ட்ரை ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபினான்ஷியலாக ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னும் போது இந்த குரு பெயர்ச்சியிலே நீங்கள் சாதகமாக அதை பயன்படுத்திக்கிறது தான் உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி நீங்கள் பருவ வயசில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மீனராசிக்காரங்க வந்து பருவ வயசில் இருக்கிற மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் பண்ண போகிறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இப்போவே பண்ணிடணும். கடைசியில் வந்து ஜென்மசனி கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிட்ட வந்து பண்ணுறேன்னா பண்ணக்கூடாது. அதே மாதிரி திருமணம் நடக்கும். நிறைய மீ மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். குருபாலன் இல்லைன்னாலும் நடக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு குருபாலன் இருக்கிறதுனால, திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும், தாராளமாக பண்ணலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து ரெண்டு ராசியை தவிர்க்கணும். சிம்ம ராசியும் துலாம் ராசியும் தவிர்க்கிறது நல்லது. அவங்க நல்லவங்க, நீங்கள் கெட்டவங்க, நீங்கள் நல்லவங்க அவங்க கெட்டவங்க அப்படிலாம் கிடையாது. சஷ்டாஷ்டக ராசின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் மீன ராசியாக இருக்கிறீங்கன்னா ஆறாம் ஆறாம் ராசியாக சிம்ம ராசியும் எட்டாவது ராசியாக துலாம் ராசியும் தவிர்க்கணும். இந்த ரெண்டு ராசிக்காரங்களோட வேவ்லென்த் வேறு, உங்களோட வேவ்லென்த் வேறு. ஸோ ரெண்டு ராசியை தவிர்த்துட்டு திருமணம் பண்ணுங்கள், அது நல்லாயிருக்கும். ஏன்னா முக்கியமாக வந்து சிம்ம ராசிக்கிட்ட போய் சிக்காதீங்க. ஏன்னா அடுத்து அவங்களுக்கும் நேரம் நல்லா இல்லை, உங்களுக்கும் நேரம் நல்லா இல்லை அப்படின்னும் போது சிம்ம ராசிக்கிட்ட போய் சிக்கவே சிக்கக்கூடாது.
ஸோ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் திருமணம் செய்து வைக்கும். ஆனால் எதுலையுமே ஜாக்கிரதை, ஒரு முறைக்கு நாலு முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவில் கெடுதல்கள் எதுவும் நடக்காமல் இந்த குரு வந்து உங்களை பார்த்துக்கும். பெருசாக அதாவது சறுக்கி வந்தாலும் மொத்தமாக உயிர் போகிற நிலைமைக்கெல்லாம் இருக்காது. சும்மா ஏதோ ஒன்று நானும் அடிக்கிறேன்ற மாதிரி அடிச்சுட்டு போகும். அடுத்தபடியாக லாபஸ்தானத்தில் குரு பகவானோட பார்வை வந்து விழுது விழுதுனால இப்போ நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க மீனராசிக்காரங்க அப்படின்னா அதில் லாபத்தையும் கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த குரு குரு பெயர்ச்சி ஆகி பதிமூணு மாதத்துக்கு மீனராசிக்கு நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல நல்ல லாபம், தன லாபங்களை கொடுக்கும். அதுதான் தன லாபங்களை கொடுக்குதேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பிஸ்னஸில் அகலக்கால் வச்சிங்கன்னா சறுக்கி விழுந்துருவீங்க. சரிங்களா? ஸோ வர தன லாபங்களை சேர்த்து வச்சுக்கிறது, ஃப்யூச்சருக்காக சேர்த்து வச்சுக்கிறது தான் நல்லது. உடனே அகலக்கால் வந்து வைக்கக்கூடாது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆல்ரெடி நீங்கள் வந்து மீனராசியாக இருக்கிறீங்க, வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னா கம்பெனியை விட்டுட்டு வேறு கம்பெனிக்கு மாறாதீங்க. அது எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஏன்னா இதை விட்டுட்டு பெருசாக போய் மாட்டிக்கின்னு அங்கேயே மேலு அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதோ ஒரு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலுமே யாராவது உங்களை ட்ரிகர் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து மேனேஜரோ இல்லை யாராவது உங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசினாலுமே அதை பெருசாக எடுத்துக்காமல் அப்போதைக்கு அவங்க பேசுவாங்க, அதுக்கப்புறம் சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே கம்பெனியில் மூவ் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. இருந்தாலும் மேக்ஸிமம் இதுதான் உண்மை. அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா ஒரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமை பழனி முருகர் தரிசனத்தை பண்ணிட்டு வர்றது நல்லது. அதாவது வளர்பிறையில் தான் பண்ணணும். அதாவது அமாவாசையிலேருந்து பௌர்ணமிக்குள்ளே வரக்கூடிய செவ்வாய், அந்த வளர்பிறை செவ்வாயில் நீங்கள் வந்து ஒரு நாள் நைட்டு தங்கிட்டு கூட பழனி முருகரை தரிசனம் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லது, நல்ல விஷயங்களை வந்து செய்யும். ஏன்னா இப்போ உங்களுக்கு பணம் கொடு மீனராசிக்கு வந்து பணம் கொடுக்கக்கூடியவரும் செவ்வாய் தான், அதை அனுபவிக்க வைக்கக்கூடியவரும் செவ்வாய் தான். ஏன்னா ரெண்டு மற்றும் பாகிஸ்தான் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு வரும்போது ரெண்டுமே செவ்வாய் தான்றதுனால செவ்வாயோட கதிர்கள் அதிகமாக இருக்கிற இடம் தான் பழனி முருகர் கோவில். ஸோ அதை போயிட்டு வர்றது பழனி ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை, ஒரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமை பழனி முருகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது மூலிமா இந்த குரு பெயர்ச்சினால் நடக்கக்கூடிய நன்மைகளை வந்து அதிகரிச்சிக்க முடியும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.